மக்களே, நேற்று பச்சை பாம்புக்கும் நீல பாம்புக்கும் சண்டைங்க. அதை ஊரே வேடிக்கை பார்த்துச்சு. ரெண்டு பாம்புல எந்த பாம்பு சீறி பாஞ்சுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சூப்பர் ஃபோரில் ஒவ்வொரு டீமும் அவங்களுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற மூணு டீம் கூட மோதியாகணுங்க. அதில் எந்தெந்த டீம் எப்போ மோதுறாங்க அப்படிங்கிற ஸ்கெடியூல்ஸ் எல்லாம் இருக்குது. அதில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மீண்டும் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் மேட்ச் இருக்குது. எல்லாரும் மிஸ் பண்ணாமல் பாருங்க. ஸ்ரீலங்காவுக்கும் பங்களாதேஷுக்கும் நடந்த 90%க்கும் மேற்பட்ட மேட்சஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு குவாலிட்டியான மேட்சஸ் தான் இது வரைக்கும் அமைஞ்சிருக்கு. நேற்றும் அதே மாதிரி தான் கடைசி வரைக்கும் யார் ஜெயிப்பா ஜெயிப்பா அப்படிங்கிற மாதிரியே தாங்க மேட்ச் போச்சு. நேற்றைய மேட்ச்ல ஸ்ரீலங்கா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணுறாங்க. ஸ்ரீலங்காவோட ஓப்பனிங் நல்லாவே அமைஞ்சது. ஓப்பனிங்கில் இறங்கின நிசாகாவும் மெண்டிஸும் ஒரு அருமையான பார்ட்னர்ஷிப் கொடுத்தாங்க. ஆனால் 40 ரன்ல பார்த்தீங்கன்னா நிசாகா அவுட் ஆகிறாப்ல. நிஷாகாக்கு அப்புறம் வந்த மிஷாரா பெரேரா பண்ணுறவங்கலாம் பெரிய அளவு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கலங்க. விக்கெட்டுகள் அப்படியே மலை மலைன்னு போக ஆரம்பிச்சது. அந்த சமயத்தில் தான் வந்து இறங்கினாரு சனாக்கா. தலைமை உங்கடி எங்கடி இல்லைங்க, கொக்க மொக்க அடிங்க. நேற்று அடித்த சிக்ஸஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயோ போய் விழுந்துச்சுன்னு தான் சொல்லணும். வேற லெவலான ஒரு பேட்டிங்கு. அதிரடியாக விளையாண்ட சனாக்கா 37 பாலுக்கு 64 ரன் அடிச்சிருந்தாரு. அப்படி இருந்தும் பங்களாதேஷ் நேற்று பெரிய அளவு ரன் அடிக்கவெல்லாம் விடல ஸ்ரீலங்காவை. 168 ரன்னுக்கு 7 விக்கெட் அப்படிங்கிறது தான் அவங்களோட ஸ்கோராக இருந்துச்சு. அடுத்து பேட்டிங் பண்ண பங்களாதேஷுக்கு ஆரம்பமே அமர்க்கலங்க. ஒரு ரன்னுக்கு ஒரு விக்கெட் போயிருச்சு. அதுக்கப்புறம் பேட்டிங் பண்ண ஷைஃப் ஆகட்டும் லிட்டன் தாஸ் ஆகட்டும் ஒரு அருமையான பார்ட்னர்ஷிப்பை பில்ட் பண்ணாங்க. சொல்லப்போனால் நேற்று சைஃப் வேற லெவலில் ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாருன்னு தான் சொல்லணும். நேற்று அதிகபட்சமாக அவர் தாங்க 45 பாலுக்கு 61 ரன் அடிச்சாரு. 12-13 ஓவர் வரைக்கும் பங்களாதேஷ் ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா கொஞ்சம் கொஞ்சமாக கண்டெயின் பண்ண ஆரம்பிச்சாங்க. மேட்சை 17-18 ஓவரில் முடிச்சிருவாங்கன்னு பார்த்தா 19வது ஓவர் வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க. அதை ஏன் கேட்குறீங்க, 19வது ஓவரில் தொடர்ச்சியாக 2 விக்கெட் போய் மேட்ச் வந்து ஸ்ரீலங்கா பக்கம் போயிருச்சு. நிசாகா போட்ட கடைசி ஓவரில் தொடர்ச்சியாக 2 விக்கெட் போனதுனால வழக்கம் போல பங்களாதேஷ் பக்கம் வந்து மேட்சை கைவிட்டுருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஆகி போச்சுங்க. அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா மேட்சை நேற்று ஜெயிச்சிட்டாங்க. இந்த 168 ரன்னை சேஸ் பண்ண பங்களாதேஷ் ஒரே ஒரு பாலை ஸ்பேர் வச்சு ஜெயிச்சிருக்காங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நேற்றைய மேட்ச் ரொம்ப அருமையான மேட்சுங்க. பச்சை பாம்புக்கும் நீல பாம்புக்கும் நடந்த சண்டையில கடைசியாக பார்த்தீங்கன்னா பச்சை பாம்பு ஜெயிச்சிருச்சு. லீக்ல ஒரு மேட்சும் கூட தோக்காத ஸ்ரீலங்கா இப்போ பங்களாதேஷ் கூட தோத்துருச்சு.